ஏமா உட்காந்துருக்காரு எங்கள் விருமாண்டி. என்ன சாமி சோமா உட்காந்துருக்காரு விருமாண்டி. ரொட்டி தின்னலையா? வெளியில் இன்ன வரைக்கும் சுற்றிட்டு வந்தேல, இப்போ மறுபடியும் நான் வெளியில் போகிறேன்னு சொன்னால் எப்படி போவேன்? ஆ ஏயா விரும்பு, நீ விருமாண்டியாயா? விருமாண்டி விருமோ மொக்க விரும்பு எங்கே இருக்கான்? தங்க விரும்பு எங்கே இருக்கான்? விரும்பு பையன் எங்கே இருக்கான்? விருமாண்டி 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 விருமாண்டி. என்னை என்னடா மோந்து பார்க்குற? முத்துக்குருமை வாடை அடிக்குதா? மாயா வாடை அடிக்குதா? ஆ கண்டுபிடிச்சிட்டாங்க. விரும்பு அதான் சொல்லு. Good good bye good bye good bye. கண்ணை மூடி கண்ணை மூடி கண்ணை மூடி கண்ணை மூடிக்குங்க. ஆ கண்ணை மூடிக்குங்க. பெருமா விருமாண்டி விருமாண்டி பெல்ட் என்ன அப்படி போட்டிருக்க? பெல்ட்டை மாட்டக்கூடாது. பெல்ட்டை மா பெல்ட்டை மாட்டு பெல்ட் உட்கார். பெல்ட்டு மாட்டுவோம். பெல்ட் மா பெல்ட்டு மாட்டுவோம். பெல்ட்டு மாட்டணும், முறைக்கக்கூடாது. ஆ உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை அவ்வளோதான். பேச்சு பேச்சாக தான் இருக்கணும், முறைக்கிற வேலை வச்சுக்கக்கூடாது. அம்மாவுக்கு பயமாக இருக்கும் உன்னைய பார்த்தா. நீ நல்ல பயலாக தான் இருக்கான, உன் ஃபேஸை காமிச்சு கண்ணை காமிச்சு மிரட்டுற அம்மாவை. அரிக்குது பயலுக்கு. உம்மோ பேச்சு பேச்சாக தான் இருக்கணும், வார்த்தை வார்த்தையாக தான் இருக்கணும். நீ கோட்டுக்கு அங்கிட்டு இரு, நான் கோட்டுக்கு இங்கிட்டே இருக்கேன், சரியா? வா. அப்புறம் வந்து அன்னைங்க அவுத்து விடுவாங்க. ம் சலையத்து வந்து அப்புறம் அவுத்து விடுவேன். வா ரொட்டி இந்தா இந்தா ரொட்டி வா வா ரொட்டி சாப்பிடு, ரொட்டி எடுத்துக்க வா. எடு எடு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, தண்ணியை குடி. ஏய் வாயா பெருமை புடி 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 போ போ வருமா. வெளியே ஊர் சுற்றணும் ஊர் சுற்றணும் ஊர் சுற்றணும் ஊர் சுற்றணும். அப்படிதானே? ஊர் சுற்றணும் ஊர் சுற்றணும். ஊர் சுற்றுறதுக்கு தானே அலையிறப்ப. ஆ ஏ விரும்பு பார்க்க தான் அப்புறாணியாக இருக்கேன். கண்ணை பாருங்க கண்ணை பாருங்கய்யா கண்ணை பாருங்கய்யா விருமாண்டிக்கு. வெறு விருமாண்டி விருமாண்டி.